இன்றைக்கும் கூட மனுஷனுடைய கோபம் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறது, அதிலிருந்து நாம் விடுதலையாக வேண்டிய அவசியங்கள் எப்படிப்பட்டது. முதலாவது கோபத்தை பார்ப்போம். ஒரு மனிதனுடைய கோபத்திலிருந்து மற்றொரு மனிதன் தப்பிக்கும்படியான ஒரு சூழ்நிலை உண்டாக வேண்டும் என்றால் நாம் சில நேரங்களில் அந்த கோபத்திலிருந்து விலகி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வாச நாற்பத்தி நான்காம் வசனம் தொடங்கி வாசிக்க கேட்போம். கர்த்தர் தாமே நம்மோடு இடைப்படுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு கோபத்திலிருந்து விடுதலையாவது எப்படி, கோபங்கள் மாற பண்ணுகிறது எப்படி என்று நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் தொடங்கி வாசிப்போம். இங்கே ஏசா யாக்கோபு என்கிற சகோதரர்களை பற்றி வேதம் சொல்லுகிற காரியம். யாக்கோபு தன் சகோதரனுடைய சுதந்திர பாகத்தை தன் தாயின் வார்த்தை நிமித்தமாக அவன் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். அந்த ஏசா அதனாலே யாக்கோபுவின் மேல பலத்த கோபமுற்றவனாய் அவனை கொல்ல வகை தேடி அலைகிறான். ஆனாலும் தாயின் வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, உன் சகோதரன் உன்மேல் வைத்திருந்த கோபம் தணியும் மட்டும் நீ சில நாள் உன் மாமனாகிய லாபானுடைய வீட்டில் இரு என்று சொல்லுகிற ஒரு ஆலோசனை நாம் கேட்கிறோம். ஏனென்றால் கோபத்திலே நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் கோபத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக ஏசாவின் கோபம் மூர்க்கமுள்ளதாய் இருந்தது. ஏசா பராக்கிரமசாலியாய் இருந்தான். ஏசா வேட்டைக்காரனாய் இருந்தான். அப்படிப்பட்ட ஏசாவிடம் ஞானமாய் செயல்பட வேண்டும் என்று அங்கே ரெபேக்கா தன் மகனாகிய யாக்கோபுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், லாபானிடத்தில் போய் நீ கொஞ்ச நாள் தனித்திரு, அவன் கோபம் தணியும் மட்டும் நான் உன்னை வரவழைக்கு மட்டும் நீ அங்கே இரு என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை வாசிப்போம். நாற்பத்தி நான்காம் அதிகாரம். உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்தில் இரு, உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவனிடத்தில் உன்னை அழைப்பிப்பேன், நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள். ஆகையால் கோபமானது மனிதனை கொல்லுகிறதாய் நாம் பார்க்கிறோம். கோபமானது அன்பை இழக்கிறதாய் பார்க்கிறோம். கோபமானது மரணத்தை வருவிக்கிறதாய் பார்க்கிறோம். முதலாவது சில கோபத்திலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும் என்றால் சில நேரங்கள் நாம் தனித்திருக்க வேண்டும், சில நேரங்கள் நாம் விலகி இருக்க வேண்டும். நமக்கு அப்படிப்பட்ட காரியங்களை அறிவிக்கிற தாய்கள் தேவதாசர்கள் இல்லை. ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கிறது, யாக்கோபுக்கு அவன் தாய் அந்த கோபத்திலிருந்து விடுதலையாகுவதற்கான ஞானமான ஆலோசனை கற்றுக் கொடுக்கிறார். நீங்களும் நானும் கூட இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். ஏனென்றால் ஏசாவை போல மூர்க்கத்தனமான சத்துருக்கள் நம்மை சில நேரங்கள் வஞ்சிக்கும்படியாக, நம்மை வீழ்த்தும்படியாக தந்திரமாய் மூர்க்கத்தனமாய் நம்மோடு யுத்தம் பண்ணி கோபத்தினாலே தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலே தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் நானும் கூட நாம் நம்மை தனித்திருக்கிறவர்களாய், மறைந்திருக்கிறவர்களாய், ஒளித்து கொண்டவர்களாய் கவனமாய் செயல்பட வேண்டிய அவசியம் உண்டு. அப்படி ஒளிந்திருப்பதினால், தனித்திருப்பதினால் நீங்கள் தோற்று போனவர்கள் அல்ல. உங்கள் நாட்கள் வரும் வரை தேவன் உங்களை மறைத்து வைப்பதற்கான அடையாளம் அது. அப்படியாக யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவிடம் இருந்து விலகி போய் தன் மாமனாகிய லாபானிடத்தில் மறைந்திருந்தான். அங்கே தன் தேவன் தனக்கு உண்டு பண்ணின காரியங்களை செய்து தேவன் அவனை உயர்த்தும் அளவும் அவன் அமைதியாய் தனித்திருந்து நிதானமாய் இருக்கிற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். ஏனென்றால் கோபத்திலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும். கோபங்கள் நம்மேல் இருக்கக்கூடியவைகள் மாற வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற சூழ்நிலைகளுக்குள் உங்களை நீங்கள் நடத்தி கொள்ள வேண்டும். அந்த ரெபேக்காவின் வார்த்தையை அவன் அப்படியே கேட்டு யாக்கோபு அந்த வார்த்தையின்படி செய்தபோது தேவன் அவனுக்கு ஏசாவிற்கு முன்பாக ஜெயமுள்ளவனாய் மாறப்படினார். ஆகையால் சில காலங்கள் உங்கள் மேல் சத்துருவின் கோபங்கள் மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் தனித்திருந்து தேவன் உங்களை மேன்மைப்படுத்தும் வரைக்கும், தேவன் உங்களை பலப்படுத்தும் வரைக்கும், தேவன் உங்களை உயர்த்தும் வரைக்கும் நீங்கள் சத்துருக்கு முன்பாக வெளிப்படாதிருக்க வேண்டும். நாமோ கர்த்தருடைய தரிசனத்தை உடையவர்கள் தான், கர்த்தருடைய திட்டத்தை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள் தான். ஆனாலும் கோபத்திலிருந்து விலகுவதை குறித்து நமக்கு தேவன் இன்றைக்கு கற்றுத் தருகிற காரியத்தின் மூலமாக நாம் தேவ பலனுள்ளவர்களாய் மாற முடியும். அன்றைக்கு யாக்கோபு தேவ பலனுள்ளவனாய் மாறி தேவனுடைய திட்டங்களுக்கு தன்னை ஒப்புவித்தது நிமித்தமாக அவன் பலத்தவனாய் தேவ ராஜ்யத்திற்கு உரிய மகா பெரியவனாய் மாறி ஏசாக்கு முன்பாய் வந்தபோது அவனை ஏசா எதிர்க்கவில்லை. ஏசா அவனை வணங்குகிறவனாய், அவனை முத்தமிடுகிறவனாய், அவனை கட்டி அணைக்கிறவனாய் மாறினான். இப்படியாகவே முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கோபத்தை மேற்கொள்ளுவதற்கு சில வேளைகளை நாம் விலகி இருக்க வேண்டும், சில வேளைகளை நாம் தனித்திருக்க வேண்டும். இப்பொழுது சகோதரருக்குள்ள அநேக பிரச்சனைகளை இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். யார் பெரியவர் என்று நிரூபிப்பதல்ல வெற்றி. வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் பலன் கொள்ள வேண்டும். பலனுள்ள தேவ ஆவியானவர் உங்களுக்குள் கிரியை செய்யும் வரைக்கும் நீங்கள் அமைதியா இருக்க வேண்டும். அப்படி யாக்கோபு நமக்கு தேவனுடைய வார்த்தையின்படியாக ஜெயம் கொள்ளுகிறவனாய் மாறப்பட்டு அது நிமித்தமாக அவன் கோபத்தை மேற்கொண்டான். இரண்டாவது காரியம் நாம் பார்ப்போம். இங்கே தன் சகோதரன் மத்தியிலே தன்னுடைய தப்பிதத்தின் நிமித்தமாக தயவு பாராட்டுகிற ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் யோசேப்பை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். யோசேப்பு தன் சகோதரர்களால் குழியிலே போடப்பட்டு, தன் சகோதரர்களாய் பொறாமை கொள்ளப்பட்டு, தன் சகோதரர்களாய் வெறுக்கப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக கைவிடப்பட்டவனாய் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அந்த யோசேப்பு தேவன் உயர்த்தும் ஒரு நாள் வரைக்கும் தேவனுக்கு முன்பாக அவன் அடங்கி இருக்கிறான். நம்மேல் மனுஷனுடைய கோபம் ஒரு சில நேரங்களிலே நம்மை அழிக்க வகை தேடும். ஆனால் தேவ திட்டங்கள் உங்கள் மேலும் என் மேலும் இருக்குமானால் எந்த கோபமும் நம்மை மேற்கொள்ளாது. எப்படி யாக்கோபை ஏசாவின் கோபம் மேற்கொள்ளவில்லையோ அப்படியாக யோசேப்பை அவனுடைய சகோதரர் கோபங்கள் மேற்கொள்ளவில்லை. தேவன் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அப்படி யோசேப்பு பார்வோன் மத்தியிலே தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்றி பார்வோனுக்கு முன்பாக ஒரு பார்வோனுக்கு அதிகாரம் உடையவனாய், பார்வோனின் அதிகாரம் உடையவனாய் அந்த எகிப்து தேசத்திலே அவன் உயர்த்தப்படுகிறான். நாம் நினைக்கிறோம் மனிதர்கள் கோபம் நம்மை அழித்துவிடும் என்று. அப்படியாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். என்றால் கர்த்தருடைய திட்டம் உங்கள் மேலே இருந்தால் எந்த மனித கோபமும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஆனாலும் நீங்கள் அமைதியா இருக்க வேண்டும், நிதானமா இருக்க வேண்டும். இங்கே இயேசு யோசேப்பு பொறுமையோடு தேவ திட்டம் தன்மேல் நிறைமறை வரைக்கும் பொறுமையாய் காத்திருந்தான், கோபத்தை வெளிப்படுத்தாதிருந்தான். அப்படிப்பட்ட யோசேப்பை ஒரு நாள் அவனுடைய சகோதரர்கள் சந்திக்கிறதற்கான சூழ்நிலை தேவன் அனுமதிக்கிறார். எப்படி என்றால் வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டு பதினேழு பதினெட்டாம் வசனம்.
அதற்கு அவன், அப்படிப்பட்ட செய்கை எனக்கு தூரமாயிருப்பதாக.
ம் இஸ்ரவேலிலே பஞ்சம் இருந்த நாட்களிலே அவர்கள் உணவுக்காக எகிப்து தேசத்திற்கு போய் அவர்கள் உணவு வாங்கி வரும்படி தன் தகப்பனால் உத்தரவு பெறப்பட்டு போன சூழ்நிலை மத்தியிலே எகிப்திலே பார்வோனுக்கு நிகராக உயர்த்தப்பட்ட யோசேப்புடைய காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கே பதினோரு பத்து சகோதரர்கள் உணவு வாங்கும்படியாக இஸ்ரேல் தேசத்துக்கு வருகிறார்கள். அங்கே அதிபதியாக இருக்கக்கூடிய யோசேப்பு இடத்தில் அவர்கள் போய் அதை பெற்றுக்கொள்ளும்படி இருக்கும்போது அந்த நேரத்திலே அதை யோசேப்பு உயர்த்தப்பட்டிருப்பதை அவர்கள் அதிகாரத்தில் இருந்தார்கள். அந்த யோசேப்பு நிதானம் உள்ளவனாய், பொறுமை உள்ளவனாய், தன்னை வெளிப்படுத்தி தன் கோபத்தை அடக்கி கொண்டவனாய் அங்கே இருந்தான். அவர்களுக்கு முன்பாக உணவு தானியங்கள் வாங்க வந்த அவர் சகோதரர்களை அவன் சில காரியத்தின் நிமித்தமாக பிடிக்க அங்க சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலே அங்கே யூதா யோசேப்பை பார்த்து சொல்கிறான், ஆண்டவரே, பார்வோனுக்கு நிகரானவரே, நான் உம்முடைய காரியத்திலே ஒன்று தவறும் செய்யவில்லை, நாங்கள் ஒரு தவறும் செய்யவில்லை என்று அங்கே சொல்லுவதை வாசிப்போம். வாசிங்க அந்த வசனம். அதற்கு
அதற்கு அவன், அப்படிப்பட்ட எனக்கு தூரமாயிருப்பதாக.
ம்
எவன் வசத்தில் பாத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனே எனக்கு அடிமையாயிருப்பான்.
ம் ஆமென்,
நீங்களோ சமாதானத்தோடே உங்கள் தகப்பனிடத்திற்கு.
ஹல்லேலூயா. இங்கே சகோதரர்கள் தவறு செய்தவர்களாக நிரூபிக்கப்படும்படியாக ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். யாக்கோபின் பத்து குமாரர்கள், ஆனாலும் அந்த தவறு அவர்களால் தவறு இல்லை என்று நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுது தன் சகோதரன் என்று அறியாதிருந்தும் அங்கே பார்வோனை போல உயர்த்தப்பட்டிருக்கிற யோசேப்புக்கு முன்பாக யூதாவின் வார்த்தை இப்படியாக சொல்லப்படுகிறது. வாசிங்க அந்த வசனம், நாற்பத்தி பதினெட்டாம் வசனம்.
அப்பொழுது யூதா அவன் அண்டையிலே சே
யூதா தன் சகோதர மத்தியிலே ஞானமுள்ளவனாய் வெளிப்பட்ட அந்த யூதா அங்கே குற்றவாளியாக இருக்கிற மற்ற சகோதரர்களுக்காக பரிந்து பேசுகிறான். யாரிடம்? எகிப்து தேசத்திலே பார்வோனுக்கு நிகராக உயர்த்தப்பட்ட தன் சகோதரன் என்று அறியாதிருந்த அந்த யோசேப்புக்கு முன்பாக ஞானமாய் தன்னை அவன் விட்டு கொடுத்து பொறுமையுள்ளவனாய் பேசுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். யூதா
அவன் அண்டையிலே சேர்த்து
அவன் அண்டையிலே சேர்ந்து, ஆ என் ஆண்டவனே, உமது அடியேன் உம்முடைய செவிகள் கேட்க ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், கேட்பீராக. அடியேன் மேல் உமது கோபம் மூளாதிருப்பது மூளாதிருப்பதாக, நீர் பார்வோனுக்கு ஒப்பாய் இருக்கிறீர். ஏனென்றால் அன்றைக்கு யோசேப்பின் கோபம் வெளிப்பட்டால் அந்த ஒட்டுமொத்த சகோதரரும் அழிக்கப்பட்டு போவார்கள். ஆனால் அங்கே நிதானமாய் மிகவும் ஞானமாய் யூதா தன் சகோதரர்களுக்காக அவர்கள் அறியாமல் செய்திருந்த தவறு என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே யோசேப்புக்கு முன்பாக கோபம் மூளாது இருப்பதாக என்று தன்னை வெறுமையாய் தாழ்த்துகிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். நீங்களும் நான் கூட தவறுகளில் மாட்டிக்கொள்ளுகிற சூழ்நிலை மத்தியிலே நாம் நிதானமாய் செயல்பட வேண்டிய அவசியம். இரண்டாவது காரியம், நிதானமாய் செயல்படணும். கோபத்திற்கு முன்பாக நீங்கள் எதிர்த்து நிற்காதபடி, உங்கள் சுயநீதியை பற்றி பேசாதபடி, அங்கே அந்த கோபத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால் நீங்கள் நிதானம் உங்களுக்குள் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எப்படியாக ரெபெக்காள் தன் மகனுக்கு அங்கே தனித்து இருக்கக்கூடிய பொறுமையாய் இருக்கக்கூடிய ஞானத்தை கற்றுக் கொடுத்தாள். இரண்டாவது, யூதா தன் சகோதர மத்தியிலே நிதானமாய் செயல்படக்கூடிய பொறுமையை, நிதானமாய் செயல்படக்கூடிய ஒரு தன்மையை கற்றுக் கொடுக்கிறான். ஆகிய இரண்டாவது கோபம், கோபத்தின் மத்தியிலே நீங்கள் நிதானமாய் செயல்பட வேண்டும். மூன்றாவது காரியத்தை நாம் விசுவாசத்தோடு பார்ப்போம். இது கர்த்தருடைய கோபம். ஏனென்றால் இஸ்ரவேல் தேசத்திற்கு முன்பாக சாலமோனின் நாட்களிலே கர்த்தர் நல்லவர். அங்கே நாம் பார்க்கிற ஒரு காரியம், சாலமோனுடைய மகனாகிய ரெகொபெயாம் அவன் தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கவனா நிற்கிறவனாய் முதியோரின் ஆலோசனையை புறந்தள்ளினவனாய் காணப்படுகிறான். ஆனால் இங்கே அவன் மேலே தேவனுடைய கோபம் அதிக அதிகமாய் இருக்கிறது. ரெண்டு நாளாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் தொடங்கி வாசிக்க கேட்போம். ஏனென்றால் கர்த்தருடைய கோபம் ஒரு மனிதன் மேலே வரக்கூடாது. அப்படி நாம் வரும்போது அந்த கோபத்திலிருந்து நாம் தப்பிக்கத்தக்க காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதனுடைய கோபத்திலே கூட நாம் சில வேளையில் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவருடைய கோபத்தின் மேல் நாம் தப்பிப்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. இங்கே ரெகொபெயாம் ஒரு காரியத்தை செய்கிறான். எதினாலே என்றால் கர்த்தருடைய கோபம் அவன் மேல் இருப்பதை அவன் அறிந்ததினாலே கர்த்தருடைய கோபத்திலிருந்து தன்னை விடுதலையாக்கும்படியாக, கர்த்தர் தன்மேல் வைத்திருந்த கோபத்திலிருந்து அவர் இறங்கும்படியாக ஒரு காரியத்தை செய்கிறான். அந்த காரியம் என்னவென்றால் அவன் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கோபமூட்டினதிலிருந்து அவன் விடுதலையாகிற ஒரு காரியம். அப்படியாக பாருங்கள், பத்தாம் வசனம், ரெண்டு நாளாகவும் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அவைகளுக்கு பதிலாக
எவைகளுக்கு பதிலாக என்றால் அங்கே தேவனுடைய ஆலயம் பிடிக்கப்பட்டு, தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டு, தேவனுடைய காரியங்கள் இங்க வாசிங்க.
அப்படியே
அப்படியே எகிப்தின் ராஜாவாகிய சீசாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களையும் சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகளையும் ஆகிய சகலத்தையும் எடுத்து போ எடுத்துக்கொண்டு போய்விட்டான். இங்கே எருசலேம் கொள்ளையடிக்கப்பட்டு சூறையாடப்பட்ட ஒரு நிலைமை. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சாலமோனுடைய மகன் இருந்தபடினாலே அப்படி கோபம் பயங்கரமாய் பற்றி எரிகிறது. அந்த கோபத்தின் மத்தியில் எல்லாவற்றையும் அவர்கள் கொண்டு போனார்கள். ஆனாலும் கர்த்தருக்கு அது வருத்தமாய் இருந்தாலும் தேவனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். ஆகவே அந்த ரெகொபெயாமின் தவறை தேவன் அங்கே அறிந்திருக்கிறார். அந்த ரெகொபெயாம் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் தேவ ஆலோசனைகளுக்கு விரோதமாய் நின்றபடினாலே அவன் மேலே கர்த்தருடைய கோபம் இருந்தது. இந்த கோபத்திற்கு பலனாய் அங்கே என்ன நடந்தது என்றால், அந்த இஸ்ரவேல் தேசத்திலே, அந்த எருசலேமிலே தேவ ஆலயத்தின் பொக்கிஷங்கள் சூறையாடப்பட்டது, பிடிக்கப்பட்டது, எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனாலும் அந்த சூழ்நிலை மத்தியிலே ரெகொபெயாமுடைய ஒரு காரியம் கர்த்தருடைய இருதயத்தை மாற பண்ணினது. எப்படி என்றால் அங்கு வசனம் சொல்லுகிறது, ராஜா கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் போது அரண்மனை சேவகர் வந்து அவைகளை எடுத்துக்கொண்டு போய், எவைகளை என்றால் அதற்கு முன்பாக அவைகளுக்கு பதிலாக, ஏனால் எடுத்துக்கொண்டு போன பொருள்களுக்கு பதிலாக, பொக்கிஷங்களுக்கு பதிலாக, தேவனுடைய காரியங்களுக்கு பதிலாக மாறுதலாய் அவனால் அந்த சூழ்நிலை தங்கத்தால் செய்ய முடியவில்லை. ஆனால் அவன் அதற்கு ஈடாக வெண்கலத்தினால் பரிசைகளை செய்வித்து அவைகளை ராஜாவின் வாசற்படியில் காக்கிற சேவருடைய தலைவரின் கையில் ஒப்புவித்தான்.
நாம் நம்முடைய தவறை உணர்ந்து, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத நான் செய்தது உண்மைதான், ஆனாலும் என் மீது உம்முடைய கோபம் மூளாது இருப்பதாக என்று உங்கள் இருதயத்தில் சிந்தித்து அந்த தவறிலிருந்து விடுதலையாவதற்கு உங்களால் இயன்ற ஏதாகிலும் ஒன்றை நீங்கள் தேவனுக்கு செய்ய வேண்டும். அன்றைக்கு ரெகொபெயாம் அதை செய்தான். தேவன் தன்மேல் கோபமாய் இருக்கிறார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டபடினாலே அவன், அந்த வசனம் சொல்லுகிறது, பதினெட்டாம் வசனம், சோறுத்திரம் பதினோ பன்னிரெண்டாம் வசனம்,
அவன் தன்னை தாழ்த்தி
அவன் தன்னை தாழ்த்தினபடியினால் கர்த்தருக்கு முன்பாக முதலாவது கோபத்தை நாம் பார்க்கிறோம். ஞானமாய் நடந்ததினாலே கோபத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டான். இரண்டாவது காரியம், நிதானமாய் நடந்ததினாலே கோபம் அவனை மேற்கொள்ளவில்லை. மூன்றாவது காரியம், தாழ்மையாய் நடக்கிறதுனாலே கோபத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படுகிறது. ஏனென்றால் ரெகொபெயாம் தன்னை தாழ்த்துகிறான். அது வரைக்கும் தன்னை மேன்மையுள்ளவனாய் எண்ணிக்கொண்டிருந்து தன்னை சுயாதீன பெருமையில் நடத்தி கொண்டிருந்த ரெகொபெயாம் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறான். ஆண்டவரே, நான் செய்தது தவறு, அதற்காக என்னிடத்தில் உள்ளதை நான் உண்மையாய் தருகிறேன் என்று அந்த வெண்கலத்தினாலே பொருட்களையும் பரிசைகளையும் கேடயங்களையும் அந்த தேவ ஆலயத்துக்குரியவைகளையும் செய்ததினாலே அவன் தன்னை தாழ்த்துகிற ஒரு அனுபவத்தை உடையவனாய் மாறுகிறான். அவன் தன்னை தாழ்த்தினபடினாலே கர்த்தருடைய கர்த்தர் அவனை முழுவதும் முழுதும் அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று. ஹல்லேலூயா. அப்ப மூன்றாவது காரியம், தன்னை தாழ்த்துகிற ஒரு அனுபவத்தில் நாம் நடக்கும்போது கோபம் நம்மை மேற்கொள்ளாது. நாம் அநேக நேரங்களிலே தாழ்த்தாததினாலே இன்றைக்கு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நான் செய்ததில் என்ன தவறு இருக்கிறது, நான் செய்த தவறு இல்லை என்று வழக்காடி கொண்டிருக்கிற அநேகர் அழிந்து போகிறார்கள். இன்றைக்கு மூன்றாவது காரியமாக ரெகொபெயாம் தன் தவறை உணர்ந்து மனம் திரும்பும் போது, தன்னை தாழ்த்துகிற போது கர்த்தருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று. உங்கள் மேலும் என் மேலும் இன்றைக்கு கர்த்தருடைய கோபம் இருக்குமானால் நீங்கள் ஆண்டவரே என்று கண்ணீர் விட்டு கதறி உங்களையும் என்னையும் தேவ சமூகத்திலே தாழ்த்தும் போது தேவனுக்கு பண்ண பொருத்தனையா இருக்கலாம், இல்லை தேவனுடைய காரியத்தில் நாம் விலகி நின்ற காரியங்களா இருக்கலாம், இல்லை தேவனுக்கு பிரியமில்லாத நான் செய்ததா இருக்கலாம். அவைகளை சிந்தித்து அவைகளை தேவனுக்கு முன்பாக வைத்து அந்த தவறுகளை இனி நான் செய்ய மாட்டேன் என்று உத்தரவாதத்தோடு நாம் நம்மை தாழ்த்தும் போது கர்த்தருடைய கோபம் நம்மிலிருந்து நீங்கும். அல்லேலூயா. ஆக கர்த்தருடைய கோபம் நீங்குகிறதற்கு ஒரு வழி உண்டு என்றால் அது உங்களை என்னையும் உண்மையாய் தாழ்த்துகிறது. இன்றைக்கு இப்படிப்பட்ட வார்த்தையின் மூலமாக நம்மோடு கர்த்தர் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கோபம் மாத்திரமல்ல, உலகத்தின் எந்த ஒரு கோபமும் நம்மை மேற்கொள்ளக்கூடாது. எல்லா கோபத்திலிருந்து நாம் விடுதலையாகணும். கோபங்கள் மாறணும். கோபத்திற்கு முன்பாக நாம் மேற்கொள்ளுகிறவர்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆக மூன்று காரியத்தை நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவது காரியம், ரெபெக்காள் தன் மகனுக்கு ஞானமாய் கற்றுக் கொடுத்த காரியத்தின் நிமித்தமாக ஏசாவின் கோபம் அங்கே மாறப்பட்டது மாறப்பட்டது.
இரண்டாவது காரியம், யூதாவின் நிதானமான பேச்சினாலே யோசேப்பின் கோபம் அவனை மேற்கொள்ளாமல் அவன் காப்பாற்றப்படுகிறான். மூன்றாவது காரியம், தன்னை தாழ்த்தினபடினாலே கர்த்தருக்கு முன்பாய் அவன் கோபத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறான். இந்த மூன்று காரியமும் நமக்கு தேவன் அருளின விசேஷித்த தயவு. இன்றைக்கு கோபம் எதையெல்லாம் நமக்கு வருகிறது, கோபம் எதையெல்லாம் நமக்கு கொண்டு வருகிறது என்றால், வாசிப்போம் யோபு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். யோபு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் என்றால், கோபம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அவசியம்தான். ஆனாலும் தேவன் நமக்கு தருகிற நிதானத்தின் கோபம் அவசியம். கோபத்தினாலே நாம் அநேக காரியத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த உறவுகள் மத்தியிலே கோபங்கள் தான் நம்மை இன்னைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது. தேவனுக்கு முன்பான காரியங்களிலும் அவருடைய கோபங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடி நாம் நிதானமாய் இருக்க வேண்டும்.
கோபம் நிர்மூடனைக் கொல்லும்,
யோபு, கோபம் நிர்மூடனை கொல்லும்,
பொறாமை புத்தியில்லாதவனை அதம்பண்ணும்.
பொறாமை புத்தி இல்லாதவனை அதை பண்ணும். நீங்கள் ஒருவேளை உங்கள் கோபத்தில் நிலைத்திருப்பீர்களானால், கோபம் உள்ளவர் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்களானால், இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க, இவர் ரொம்ப கோபக்கார்ப்பா, இவர் கோபப்பட்டா எல்லாம் வீடு ரெண்டாயிரம். நான் சொல்லுகிறேன், வேதம் சோத்திரம், வேதம் சொல்லுகிற காரியம், கோபம் நிர்மூடனை கொல்லும். நீர் கோபம் உங்களை கோபம் உடையவர்களாய், நீங்கள் கோபத்தின் மறு பிறப்பாய் கோபத்தின் அடையாளம் உடையவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் அது உங்களை நிர்மூடனாய் மாற்றும். அந்த கோபமே ஒரு நாள் உங்களை கொன்று போடும். கோபத்தினாலே நீங்கள் பொறாமை கொள்ளுகிறவர்களாய் மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கோபம் உங்கள் வாழ்விலே உங்களுக்கு எல்லாவற்றிலும் எதிராய் நிற்கும். ஆகையால் கோபமானதிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும். யோபு எந்த நிலைமையிலும் தன் வாயின் வார்த்தையிலே அவன் எச்சரிக்கையுள்ளவனாய் நிதானமாய் செயல்படுகிறான். கர்த்தருடைய வார்த்தை யோபுவை குறித்து இப்படி சொல்லப்படுகிறது, அவன் என் தாசனாகிய யோபு எல்லாவற்றிலும் நிதானமாய் பேசினான். நாம் நிதானமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்களுடைய உபத்திரவங்களிலும் உங்களுடைய போராட்டங்கள் மத்தியிலும் உங்களுடைய பலவீனங்கள் மத்தியிலும் நீங்கள் கோபமற்றவர்களாய் உங்களை வெளிப்படுத்தாதபடி, கோபம் உங்களை நிர்மூடன் என்று அடையாளப்படுத்தும், கோபம் உங்களை புத்தியீனன் என்று அடையாளப்படுத்தும், கோபம் உங்களை பொறாமைக்குள்ளே நடத்தும். ஆனால் யோபுவின் காரியம் கர்த்தருக்கு முன்பாக நற்சாட்சி உள்ளதாய் வெளிப்பட்டிருக்கிறது. நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கோபத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களாய், கோபத்திலிருந்து விடுதலையாகக்கூடியவர்களாய், கோபத்திற்கு நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வாசிப்போம் நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
பன்னிரண்டு பதினொன்னா
ம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினாறு.
பதினாலா? அவனவன் தன் தன் வாயின் பலனால் திரு திருப்தி அவன் அவன்
பதினாறு பதினாறு நீதிமொழியில் பன்னிரெண்டு பதினாறு.
மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும்.
ஆமென். நீங்கள் ஒருவேளை கோபக்கார் என்று சொல்லுவீர்களானால் வேதம் சொல்லுகிறது உங்களை முட்டாள் என்று சொல்லுகிறது. யாருடைய கோபம் சீக்கிரம் வெளிப்படும் என்றால் ஒரு முட்டாளுடைய கோபம். அங்கே பாருங்கள், யாக்கோபு ஞானவானா இருக்கிறான். அவன் நினைத்தால் தன் சகோதரனோடு கோபப்படலாம். ஆனாலும் தன் தாயின் வார்த்தை ஞானம் உள்ளது என்று அறிந்து அவன் அங்கே கோபத்திற்கு நிதானத்தில் செயல்பட்டதினாலே அவன் ஜெயமுள்ளவனாய் மாறினான். வேதம் சொல்கிறது, மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும். நீங்கள் கோபக்கார் என்று கோபமுடையவர்கள் என்று உங்களை காண்பித்துக் கொள்வீர்களானால் வேதத்தின்படி நீங்கள் முட்டாள். ஏனென்றால் உங்கள் கோபத்தை நீங்கள் உடனடியாக வெளிப்படுத்தி அநேகருக்கு முன்பாக நீங்கள் வெட்கம் உள்ளவர்களாய் லட்சையுடையவர்களாய் மாறுகிறீர்கள். கர்த்தர் அதை அருவருக்கிறார். கோபம் உங்களுக்கு நிதானத்தை இழக்க பண்ணும். கோபம் உங்களுக்கு தேவையான தயவை இழக்க பண்ணும். கோபம் உங்களை முட்டாள் என்று மற்றவர்களை அறிக்கை பண்ணுகிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகும். ஆகையால் கோபம், வேதம் சொல்லுகிறது, கோ மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும், லச்சையை மூடுகிறவனும் விவேகி. பிரச்சனை மத்தியிலே நிதானமாய் நடக்க வேண்டும். சூழ்நிலை மத்தியிலே பொறுமையாய் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் உடையவர்களாய் மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்படியாக ரெகொபெயாம் தன் கோபத்தினாலே தன்னுடைய தவறினாலே அவன் தேவனுக்கு விரோதமானவனாய் தேவனுடைய கோபத்துக்கு உட்பட்டவனாய் மாறின போது தன் தவறை உணர்ந்து தன்னை தாழ்த்தின போது கர்த்தருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிட்டு என்று வேதம் சொல்கிறபடி நாம் ஒரு சில நேரங்களிலே லட்சைகளினாலே கோபமுடையவர்களாய் மாறுகிறோம். ஆனாலும் நிதானத்தை நாம் கைக்கொண்டு நீதியாய் நாம் செயல்படும் போது கோபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் மூடன் என்ற அடையாளமற்றவர்களாய் தேவனுடைய பிள்ளை என்ற நித்திய அடையாளத்துக்குள் நாம் கொண்டு போகப்படுகிறோம். ஆகையால் கோபத்திலிருந்து நாம் மாறணும், கோபத்திலிருந்து நாம் விடுதலையாகணும், கோபத்திலிருந்து நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கடைசியாக ஐந்தாவது காரியத்தை நாம் பார்ப்போம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம் மேலே இருக்கக்கூடிய தேவ அன்பு எப்படிப்பட்டது? கோபப்படலாமா? படலாம். நம் கோபம் எப்படிப்பட்டது என்றால், அங்கே யாக்கோபு லாபானுக்கு முன்பாக நடக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. ஒருவேளை நீங்கள் உங்களை கோபம் உள்ளவர்களாக கோபக்காரர்களாக எல்லாவற்றிலும் உங்களை வெளிப்படுத்தி கொள்வீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது, உங்கள் மூலமாக தேவனுடைய நீதி வெளிப்படுத்த முடியாது. உங்கள் மூலமாக தேவ திட்டம் வெளிப்படுத்த முடியாது. ஏனென்றால் நம்முடைய தவறுகளுக்காக ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மிடத்திலே நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் உங்கள் மீது வைக்க வேண்டிய அத்தனை கோபத்தையும் அவர் தன் மேலே ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம், தேவ நீதி விளங்கும்படியாக நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாமோ மற்றவர்கள் மேல் கோபப்படுவதனாலே நம்மை நீதிமான்கள் என்று எண்ணிக்கொள்கிறோம். நாம் மன்னிக்கிற சுபாவம் உடையவர்களாக கோபத்திற்கு கோபத்திலிருந்து விலகி நிற்கிறவர்களாக, கோபத்தின் மத்தியிலேயும் நாம் நிதானமுடையவர்களாக, கோபத்தின் மத்தியிலும் பொறுமையுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏன்னா எந்த கோபமும் தேவனுடைய நீதியை விளங்க பண்ணாது. நீங்கள் கோபமுடையவர்களாய் உங்களை காண்பித்துக் கொள்ளும் போது தேவ நீதி உங்களில் இராமல் போய்விடும். எந்த வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய கோபம் தேவ நீதியை விளங்க பண்ணாது. தேவ நீதியை விளங்க பண்ணும் தேவன் உங்களிடத்தில் வெளிப்பட வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஒன்றை கைக்கொள்ள வேண்டும், அன்பினாலே எல்லாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும். வேதத்தின் காரியம் முழுவதும் இந்த தேவ அன்பை குறித்து தான் நமக்கு சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து உங்கள் மேலும் என் மீதும் கோபம் கொள்ளாமல் தம்முடைய அன்பை காண்பித்து நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி, நம்முடைய தரித்திரத்திலிருந்து, கண்ணிலிருந்து, சாபத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி, அவர் வைத்திருக்கிற மேன்மையும் ஐஸ்வர்யம் கனத்தினாலும் நம்மை போஷித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், அவர் கோபம் உள்ளவராய் இருந்தும் அவருடைய நீதி வெளிப்படும்படியாக அவர் அன்புள்ளவராகவே தன்னை விடுவித்துக் கொள்கிறார், காண்பித்துக் கொள்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் நானும் கூட கோபம் உள்ளவர்களாய் நாம் தம்மை வெளிப்படுத்தாதபடி கோபம் உள்ளவர்களுக்கு முன்பாக பொறுமையாய், நிதானமாய், ஞானமாய், தாழ்த்துகிற அனுபவம் உள்ளவர்களாய், சில நேரங்களிலே விலகி நிற்கிறவர்களாய் நாம் செயல்படும் போது தேவ அன்பு உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படும், கோபம் உங்களை இருந்து விலகி போகும். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக கோபம் மாறணும், கோபத்திலிருந்து விடுதலையாகணும் என்று நமக்கு தேவன் கற்றுக் கொடுத்த வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும். கடைசியாக அந்த வார்த்தையை நாம் சொல்லுகிறதுக்கு நாம் உறுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய நீதி யார் மேலெல்லாம் விளங்கணுமோ, கர்த்தருடைய பிள்ளை என்று யாரெல்லாம் சொல்லப்படணுமோ, கர்த்தருடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக நீங்கள் நான் மாறணும்னா உலகத்தின் கோபத்திலிருந்து நீங்கள் நான் விடுதலையாக்கப்பட வேண்டும். உலகத்தின் கோபங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும். என்றால் எந்த கோபமும் தேவ நீதிக்கு முன்பாக நம்மை கொண்டு போகாது. நம்முடைய கோபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், பாவத்திற்கு விரோதமாய் கோபம் இருக்க வேண்டும், சாபத்துக்கு விரோதமாய் கோபம் இருக்க வேண்டும், தரித்திரத்துக்கு விரோதமாய் கோபம் இருக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துக்கு விரோதமாய் கோபம் இருக்க வேண்டுமே தவிர தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கக்கூடாது. தேவன் செலுத்த வேண்டிய அன்புக்கு விரோதமாய் கோபம் இருக்கக்கூடாது. என்றால் தேவனுடைய நீதி என்று எதை விளங்குகிறது என்றால் கோபத்தை அல்ல, அன்பைத்தான் ஆண்டவர் விளங்க பண்ணுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், கோபம் மாறணும், கோபத்திலிருந்து நீங்கள் விடுதலையாகணும். கோபம் உங்களை ஒரு நாள் மேற்கொள்வதற்கு நீங்கள் விட்டு கொடுக்க கூடாது. கோபத்திற்கு நீங்கள் எதிர்த்தல்ல, கோபத்தை ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். தேவனுடைய நீதியை விளங்க பண்ணுகிற ஒரு சந்ததியாய் கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் தேவ பிள்ளைகளாய் வெளிப்பட வேண்டும் என்றால் நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேதம் நமக்கு கொடுக்கிற கற்ற கற்பனைகளே இரண்டாவது கற்பனை சொல்கிறது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாக. ஆகவே அன்பு கூறுகிற நிமித்தமாக கோபத்திலிருந்து நம்மால் விடுதலையாக முடியும். இன்றைக்கு அநேகர் சொல்ல, நாங்க கோபம் எதுக்காக படுறோம்? கண்டிச்சாதாங்க வரும். சரி, அந்த கண்டிப்பு என்பது கோபத்துக்கான அடையாளம் அல்ல, அது அன்பிற்கான முடிவாய் இருக்க வேண்டும்.
அவன் நம்ம காயப்படுத்தி கட்டுப்போடும் கர்த்தர் என்று வேதம் சொல்கிறது. அடித்தாலும் அணைக்கின்ற கர்த்தர். நம்ம எத்தனை முறை அவர் சில நேரங்களிலே வெறுத்து, ஆனாலும் நம்முடைய வேண்டுதல் நிமித்தமாக நம்ம நேசித்து தம்முடைய மார்பிலும் நம் தோல்விலும் தோளிலும் தூக்கி சுமக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். அந்த நூறு ஆட்டுக்குட்டியிலே ஒரு ஆடுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டி தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் முட்புதரிலே சிக்கி கொண்ட போது தேவன் அதை குறித்து, ஐயோ இது தேவையற்றது, இது என் சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போனதென்று அதை அவர் புறக்கணிக்காமல் அதை தேடி சென்று அந்த முட்புதரிலிருந்து அதை மீட்டு அதை தன் தோளின் மேலே சுமந்து கொண்டு அதன் மேலே இருக்க கோபத்தை அல்ல, தன் அன்பை அதன் மேலே வெளிப்படுத்தினார். அந்த அன்பின் நிமித்தமாக மீட்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டி தான் நீங்கள் நானும். அந்த அன்பு நமக்குள்ளே வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கோபம் உங்களை நிர்மூடனாக்கும், கோபம் உங்களை கொல்லும், கோபம் உங்களை மூடனாக்கும், கோபம் உங்கள் மேலே வருமான, கோபம் உங்களுக்குள் இருக்குமானால் உங்களை மூடன் என்று உலகம் அடையாளப்படுத்தும். இயேசுவின் அன்பை உடையவர்களாய் கோபத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக தேவ அன்பில் நிலைத்திருப்போம், கோபத்தை ஜெயிப்போம், கோபத்திலிருந்து விடுதலையாகவும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களை ஜெயம் கொள்ளும் வரைக்கும் சில நேரங்களிலே நீங்கள் கோபத்திற்கு விலகி இருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தும் நாட்களிலே தேவன் உங்களை கொண்டு போவார். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ பிரசன்னம் நம்ம இதுவரைக்கும் மூடிக்கொண்டது, தேவ தயவு இதுவரைக்கும் மூடிக்கொண்டது. கோபத்திலிருந்து நாம் மாறணும். சொல்லுங்க, கோபத்திலிருந்து விடுதலையாகணும், கோபத்தை நாம் மேற்கொண்டு ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறணும். இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டதின்படி நாம் நிலைத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கோபத்திலிருந்து விடுதலையாக்கி கர்த்தர் விசேஷமான நபர்களாக நம்மை மாற்றி இருக்கிறார். நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நன்றி அப்பா. வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த தேவனே, இந்த நேரத்தில் எங்களை ஒன்று கூடி செய்து உங்களுடைய சமூகத்தில் வர செய்து எங்களை ஜெபிக்க வைத்து நன்றி அப்பா. இது உங்களுடைய தயவினால் எங்களை ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்தீர். ஆண்டவரே அப்பா, இன்னும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஆண்டவரே அப்பா மற்ற காரியங்களை நாங்கள் தியானிக்க தேவர் எங்கள் கிருபை தாங்க. இன்றைக்கு இருக்கிற எல்லா ப்ரோக்ராமையும் கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க. கேலண்டர் ரவுண்ட்ஸில் உம்முடைய மகிமை வெளிப்படணும். நீர் எப்படி விரும்புகிறோம் அப்படியாக நாங்கள் ஊழியம் செய்ய கிருபை தாங்க ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா கன மகிமை புகழ்ச்சி ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து உங்களை வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஆளுகை வழிநடத்தலும் மத்திய ஆகாசம் நம்ம சந்திக்க வருகிற நிமிஷம் வரை வந்திருக்கிற ஒரு ஒரு சகல பரிசுத்தவான்களோடு மீண்டும் மீண்டும் சதா காலம் தங்கியிருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you all. Thank you all. Praise.